நம்ம எல்லாரும் காலையில எந்திரிச்சதும் ஒரே ஒரு வேலை தான் பார்க்கிறோம். சாமி கும்பிடுறோம், நம்மளோட கஷ்டத்தை சொல்றோம், ஆசைய சொல்றோம். இதுக்கு பேரு தான் பிரார்த்தனை இல்லையா? ஆனா நிஜமாவே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த பிரார்த்தனை வெறும் ஒரு வழி பேச்சு, அதாவது ஒன் வே கான்வர்சேஷன் மட்டும்தானா? நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க, ஆனா பிரபஞ்சம் எனக்கு பதிலே சொல்லலையே. அப்படி இல்ல, பிரபஞ்சம் தினமும் ஒவ்வொரு நொடியும் உங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு நம்ப முடியாத விஷயமா இருக்கலாம். ஆனா பாருங்க, அதுதான் நிஜம். ஆனா அது பேசுறது சத்தமான வார்த்தைகளால இல்ல, கண்ணுக்கு தெரியாத ரகசிய சிக்னல்களால. அப்படியா? அதே ஆச்சரியத்தோட ஆர்வத்தோட தொடர்ந்து கேளுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஆமாம்னு சொல்லுதா, இல்ல இல்ல இதை விட பெஸ்ட் ஒண்ணு இருக்குன்னு சொல்லுதான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? பெரும்பாலானவங்க இந்த சின்ன சின்ன சிக்னல்களை சாதாரணமா கடந்து போயிடுறாங்க. அதனாலதான் அவங்க வாழ்க்கையில மேனிஃபெஸ்டேஷன், அதாவது ஆசைகள் நிறைவேறுது ஏன் தாமதமாகுதுன்னு அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இங்கதான் மேஜிக்கே இருக்கு. இந்த வீடியோல அந்த ரகசிய மொழியை நாம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம், புரிஞ்சுக்க போறோம். இதை ஒரு முறை நீங்க கத்துக்கிட்டா போதும், உங்க வாழ்க்கை பாதை சூப்பரா, கிளியரா, துல்லியமா தெரியும். நீங்க கேட்கிற பதில்கள் எல்லாமே உங்க கண்ணு முன்னாடி வந்துடும். சரியா? உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டது ஒண்ணு, ஆனா நடந்தது வேற ஒண்ணுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க மிஸ் பண்ணின அந்த ஒரு ரகசியம் என்னன்னு இப்போ தெரிய வரும். நீங்க பிரார்த்தனை பண்ண பிறகு உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க தயாரா இருங்க. இதை தெரிஞ்சிக்காம நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்றது லைட் இல்லாத ரூம்ல சாவி தேடுற மாதிரி தான். இங்க ஒரு சின்ன தடையை நான் பாக்குறேன். இப்போ இந்த பகுதியை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த டாபிக் என்னன்னு பாக்குற வேலையில நீங்க இருந்தா உடனே உங்க எண்ணத்தை மாத்திக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, நம்ம மைண்ட் எப்போதுமே குறுக்கு வழியைத்தான் தேடும். இந்த பாயிண்ட் போதும், அடுத்ததுக்கு போயிடலாம்னு சொல்லும். ஆனா பிரபஞ்சத்தோட சிக்னல்களே சின்ன சின்னதா மறைஞ்சுதான் இருக்கு. நீங்க இப்போ ஸ்கிப் பண்ணி போனீங்கன்னா நான் சொல்ல போற ஒரு முக்கியமான ஃபார்முலாவை மிஸ் பண்ணிடுவீங்க. அது என்னன்னா, ஆசைக்கும் உள்ளுணர்வுக்கும் உள்ள அந்த சின்ன இடைவெளி வேறுபாடு. அதை நீங்க மிஸ் பண்ணிட்டா நான் அடுத்து சொல்ற எந்த சிக்னலும் உங்களுக்கு புரியாது. கடைசியில மேனிஃபெஸ்டேஷன் நடக்கலன்னு மறுபடியும் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோவோட உண்மையான பவர் நாம சொல்ல போற அந்த இணைப்புகள்ல தான் இருக்கு. அதனால இன்னும் ஒரு சில நிமிஷம் பொறுமையா இருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ரெடியா? வாங்க, பிரபஞ்சத்தோட ரகசிய சிக்னல்களை தெரிஞ்சுக்கலாம். இறைவழி தேடும் அன்பர்களே, முதலாவது ரகசியம் பிரபஞ்சத்தின் மொழிகள், டீகோடிங் த யூனிவர்சஸ் லாங்குவேஜ். சரி, பிரபஞ்சம் உங்ககிட்ட மூணு முக்கியமான வழிகள்ல பேசுது. சின்ரோனிசிட்டி, பிரபஞ்ச குறும்புகள்.
இதுதான் ரொம்பவே ஜாலியான சிக்னல். நீங்க ஒரு விஷயத்தை மனசார ஆசைப்படுறீங்க, அடுத்த நிமிஷம் அது சம்பந்தப்பட்ட ஒரு ஃபோன் கால் வரும். இல்லைன்னா ஒரு புக்ல அதே விஷயத்தை படிப்பீங்க. திடீர்னு நீங்க எங்கேயோ பார்த்த ஒரு முகம் உங்க எதிர்த்தாப்புல வந்து நிற்கும். இது தற்செயலா? கண்டிப்பா இல்ல. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு புதுசா ஒரு பேரை கேக்குறீங்க. அதே பேரை கொண்ட ஒருத்தர் ஏன் திரும்ப திரும்ப உங்க கண்ணு முன்னாடி வர்றாரு? இது ஒரு சதி, கான்ஸ்பிரசி. ஆனா இது உங்க நன்மைக்கான சதி. பிரபஞ்சம் ஒரு ரகசிய ஏற்பாட்டை உங்களுக்காக செஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி மீனிங்ஃபுல் கோயின்சிடென்ஸ் நடக்குதுன்னா உங்க எண்ணமும் பிரபஞ்சத்தோட ஓட்டமும் இப்போ ஒரே லைன்ல இருக்குன்னு அர்த்தம். பிரபஞ்சம் உங்களுக்கு போடுற காஸ்மிக் பிரெட் கிரம்ஸ் இதுதான். சின்ன சின்ன சிக்னல் பெரிய கதவை திறக்கும். நீங்க இப்ப சரியான பாதையில போறீங்கன்னு சொல்ற சிக்னல் தான் இது. அடுத்ததா உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், உள்மன கம்ப்யூட்டர். இதுதான் உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற ஜிபிஎஸ். ஒரு புதுசா ஒருத்தரை பார்த்தா உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீலிங் வருமே, இல்லைன்னா ஒரு வாய்ப்பு நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன பயம் உள்ளுக்குள்ள குடஞ்சுக்கிட்டே இருக்குமே, அதுதாங்க உங்க உள்ளுணர்வு. உங்க ஆசைகள், பயங்கள், அதிகப்படியான யோசனைகள், இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது உள்ளுணர்வு. ஆசையெல்லாம் சத்தம், உள்ளுணர்வு தான் சத்தியம். இதை எப்படி பிரிச்சு பார்க்கிறதுன்னு நான் கடைசியில ஒரு சூப்பர் டிப்ஸா சொல்றேன். அடுத்ததா கனவுகள் குறியீடுகள், ட்ரீம் சிம்பலிசம். சில நேரம் ஒரு கனவு திரும்ப திரும்ப வருதா? இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட விலங்கு அல்லது ஒரு எண் உங்க கண்ணு முன்னாடி அடிக்கடி வந்து போகுதா? உங்க ஆழ்மனம் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற இடம் இதுதான். கண்ணு பார்க்காதத கனவு காட்டிடும். அது முக்கியமான மெசேஜை குறியீடுகள் மூலமா அனுப்பும். அந்த குறியீடுகளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய உண்மை புரியும். ரெண்டாவது ரகசியம், சிக்னலை பிடிக்க டூல்ஸ். சரி, இந்த சிக்னல்களை கண்டுபிடிக்க நாம என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிளான 3 டூல்ஸ் இருக்கு. மைண்ட்ஃபுல்னஸ், சும்மா 10 நிமிஷம் சத்தம் இல்லாத இடத்துல உட்காருங்க. எதையும் யோசிக்க வேணாம். உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்பதான் பிரபஞ்சத்தோட மெல்லிய சத்தத்தை உங்க காது கேட்கும். அமைதியா இருந்தா பிரபஞ்சம் பேசுறது காதுக்கு கேட்கும். அந்த அமைதியில தான் பதில் இருக்கு. ஜேர்னலிங், ஒரு நோட்டு போட்டு தினமும் நடந்தது, நீங்க பார்த்த ஒத்திசைவுகள், திடீர்னு வந்த உள்ளுணர்வு, இது போல எல்லாத்தையும் எழுதுங்க. ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா நீங்க எழுதி வச்சதுல இருந்து உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் தெரியும். அதுதான் உங்க வழிகாட்டி. இயற்கையின் கண்ணாடி, த நேச்சர்ஸ் மிரர்ஸ். மரங்கள், நீர், பறவைகள், இதெல்லாம் சும்மா இல்ல. உங்க மனநிலைக்கும் பிரபஞ்சத்தோட நிலைக்கும் இயற்கையில ஒரு தொடர்பு இருக்கும். இலைகள் உதிர்வது ஒரு முடிவின் குறியீடா இருக்கலாம். புதிய பூ மலர்வது ஒரு ஆரம்பத்தின் குறியீடா இருக்கலாம்.
மூன்றாவது ரகசியம், பிரபஞ்சத்தின் வேண்டாம் இல்ல சிக்னல். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கதான் நிறைய பேர் சோர்ந்து போறாங்க. பிரபஞ்சத்தின் சிக்னல்கள் எல்லாமே பாசிட்டிவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் அது நோ சிக்னலையும் கொடுக்கும். தடை, ரெசிஸ்டன்ஸ், திரும்ப திரும்ப தோல்வி. நீங்க ஒரு விஷயத்துக்காக எவ்வளவு முயற்சி பண்ணாலும் திரும்ப திரும்ப அது தடையிலேயே போய் முடியுதா? கடைசி நிமிஷத்துல உங்க கை நழுவி போகுதா? அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இந்த வழி உனக்கு சரியில்லை. நம்ம மூளை இது தோல்வின்னு நினைக்கும். ஆனா பிரபஞ்சம் அதை ஒரு திசை திருப்பல் சிக்னலா கொடுக்குது. It's a redirection signal. பிரபஞ்சத்தின் வேண்டாம் என்ற சிக்னல் தான் உனக்கு ஒரு திசை மாற்றி. இந்த தடையை தாண்டி போனாதான் ஒரு நல்லது நடக்கும்னு நினைக்காம இந்த தடையை ஏத்துக்கிட்டு வேற பக்கம் திரும்பி பாருங்க. அந்த பக்கம் உங்களுக்கு இன்னும் பெட்டரான வாய்ப்பு காத்திருக்கலாம். Affirmation versus alignment. அப்புறம் வெறும் அஃபர்மேஷன். நான் பணக்காரன், நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றது மட்டும் மேனிஃபெஸ்டேஷன் கிடையாது. பிரபஞ்சத்தின் ஓட்டத்துல நீங்க அலைன் ஆகணும். உங்க ஆசையும் பிரபஞ்சம் உங்களுக்காக வச்சிருக்கிற திட்டமும் ஒன்னா சேரும்போதுதான் மேஜிக் நடக்கும். தடைகள் வரும்போது வேற என்ன வழி இருக்கான்னு கேளுங்க. அங்கதான் ரகசியமே ஒளிஞ்சிருக்கு. பிரபஞ்சம் ஒருபோதும் உங்களை சோதிப்பது இல்ல, அது உங்களை காப்பாத்துது. நீங்க ஒரு இக்கட்டான வழியில போறீங்கன்னா பிரபஞ்சம் டிராபிக் போலீஸ் மாதிரி வந்து, போகாத, இங்க விபத்து காத்திருக்கு என்ன சொல்லுது. நீங்க அதை திசை திருப்பலா பார்க்கும்போதுதான் உங்க வாழ்க்கையில அடுத்த லெவல் திறக்கும். நான்காவது ரகசியம், ஆசையா உள்ளுணர்வா? இங்கதான் நம்ம வாழ்க்கையில பல கோளாறுகள் ஆரம்பிக்குது. நீங்க பிரபஞ்சத்தை நம்புறீங்கன்னு நினைச்சு உங்க ஆசைகளை தான் கேட்டுட்டே இருப்பீங்க. இதுதான் எனக்கு வேணும்னு அடம் பிடிப்போம். ஆனா உண்மையிலேயே உங்க ஆன்மாவுக்கு என்ன தேவையோ அதுதான் உள்ளுணர்வா பேசும். உங்க ஆசை ஒரு கவர்ச்சி வலை. நீங்க அந்த வலையில சிக்காம உண்மையான குரலை கேட்க போறீங்க. நம்ம எல்லாரும் பண்ற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, ஆசையையும் விஷ்ஃபுல் திங்கிங், உள்ளுணர்வையும் இன்ட்யூஷன் போட்டு குழப்பிக்கிறது தான். எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிள். ஒரு முடிவு எடுக்கும்போது உங்க இதயம் வேகமா துடிக்குதா, வயிற்றுல ஒரு பயம் ஏற்படுதா, அது உள்ளுணர்வு. ஆனா இது நடந்தா நல்லா இருக்குமே, எப்படியாவது நடந்தா போதும்னு கட்டாயப்படுத்தி யோசிச்சா அது வெறும் ஆசை. உள்ளுணர்வு அமைதியானது, ஆசை சத்தமானது. அமைதிக்கு காது கொடுத்தா பிரபஞ்சத்தின் உண்மையான பதில் கிடைக்கும். பிரார்த்தனைங்கிறது ஆரம்ப புள்ளிதான். ஆனா பிரபஞ்சத்தோட உரையாடல் என்பது ஒரு தொடர் செயல்பாடு. இனிமே நீங்க வெறும் கேட்பவர் மட்டுமில்ல, நீங்க பிரபஞ்சத்தோட சேர்ந்து உருவாக்குபவர். வெறும் விண்ணப்பம் போதாது, ஒத்துழைப்பும் தேவை.
அது பேசுற சிக்னலுக்கு நீங்க பதிலா ஒரு செயலை செய்யணும். சிக்னல் பாசிட்டிவா இருந்தா துணிஞ்சு அடுத்த அடியை எடுத்து வைங்க. சிக்னல் நெகட்டிவா இருந்தா நன்றி சொல்லிட்டு பாதையை மாத்திக்கோங்க. இந்த செயல்முறையை நீங்க தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையிலான தொடர்பு ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிடும். உங்க ஆசைகள் பலிக்கிற சக்தி பல மடங்கு அதிகமாகிடும். அன்பர்களே, பிரபஞ்சத்தின் ரகசிய மொழி என்னன்னு நாம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த ரகசியம் சும்மா தெரிஞ்சு வச்சுக்க மட்டும் இல்ல, இதை நீங்க உடனே உங்க வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிக்கணும். இப்போ உங்களுக்கான முதல் சவால், your first challenge. இன்னைக்கு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கோங்க. சவால் ஒன்று, இந்த வாரம் நீங்க பார்த்த ஒரு சின்ரோனிசிட்டி தற்செயல் நிகழ்வு என்னன்னு எழுதுங்க. அது உங்களுக்கு என்ன சொல்லுது? சவால்ல 2, அடுத்து நீங்க ஒரு முக்கியமான முடிவை எடுக்க போகும்போது உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னு சத்தம் இல்லாம கேட்டு பாருங்க. அது அமைதியா வந்த உள்ளுணர்வா இல்ல சத்தமா வந்த ஆசையான்னு பிரிச்சு பாருங்க. அடுத்து என்ன? இந்த வீடியோல நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள்ல எந்த சிக்னல் உங்களை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது? உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்த ஒரு நோ சிக்னல், தடை, எப்படி ஒரு பெரிய ஆம் சிக்னலா, பெரிய வாய்ப்பா மாறுச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை இப்போ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. உங்க அனுபவம் பல பேருக்கு வழிகாட்டலா அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய ஆழமான அற்புதமான ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம SS Iraivazhi Thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகான் மறக்காம அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கை ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.